அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்டா, முட்டையில் எப்படி pakoda செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை எடுத்துக்கலாம். மூணு முட்டை ஊற்றிக்கிட்டேன். கடல மாவு ரெண்டு ஸ்பூனு, வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு, மல்லித்தழை கொஞ்சம், கொஞ்சம் சோடா மாவு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் கலக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா இப்படி கலக்கி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். இதில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் இப்படி ஊற்றி ஊற்றி எடுத்துக்கிறணும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். இதை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். முட்டை pakoda ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகுத்தூள் கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ முட்டை pakoda ரெடி ஆயிடுச்சு. வந்து குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.